இப்ப நீங்க இந்த அகீதா சார்ந்த விஷயங்கள், அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் இதெல்லாம் போறீங்க. எப்பயுமே வந்து ஒரு ஐடியாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு கருத்தியல் ரீதியான விஷயங்கள் முன்னெடுக்கும்போது, கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஒரு ஒரு சத்திய கொள்கைன்னு சொல்லி வரும்போது, அசத்திய கொள்கை ஒண்ணு இருக்க தான் செய்யும். எல்லா இடங்கள்லயும் இருக்க தான் செய்யும். அது மாரி நீங்க சத்திய கொள்கைய நீங்க முன்னெடுக்கும்போது, உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் மாரி, அந்த மாரி ஏதாவது வந்த அனுபவங்கள் இருக்குதா?
நீங்க சொன்ன மாரி தான் பலரும் எதிர்பார்த்தாங்க.
ஆ, ஆ.
என் விஷயத்துல. கேட்டும் இருக்கிறாங்க. ஏதாவது மிரட்டல்லாம் வந்துச்சா உங்களுக்கு? அப்படின்னு கேட்டாங்க.
ஏன்னா அந்த காலகட்டம் அப்படிதான் இருந்தது.
அப்படிதான் இருந்தது. உண்மதான். நான் போனாக்கா, என்ன தனியா போயிட்டு வரியல அப்படிம்பாங்க.
ஆமா. நீங்க மத்தவங்கலாம் கார், நீங்க ஒரு சின்ன ஒரு ஆக்டிவா வச்சு எல்லா இடங்களுக்கும் போவீங்க, வருவீங்க.
ஆ. ஆமா, ஆமா. வெளியூர் போனா அப்படிதான். நீங்க மட்டுமா வந்தீங்கம்பாங்க.
அ.
ஆமாங்க அப்படிதான் சொல்றது. அந்த மாரி இருந்த காலகட்டம் அது. ஆனா எனக்கு எந்த மிரட்டலும் கிடையாது. அதான் சொல்ல வர்றேன்.
ஓ!
எந்த மிரட்டலுமே இல்ல. நம்ம உண்டு, நம்முடைய வழி உண்டு. ஏன்னா, நம்ம வந்து கருத்த சொல்லுவோமே தவிர, யாரையும் வசை மாறி பொழியிறது கிடையாது.
புரியுது.
யாரும் திட்டுறது இல்ல.
ஆ.
கருத்துக்கு கருத்து தான். அது எதிரணியும் புரிஞ்சிருந்தாங்க. இவர் கருத்த தானே சொல்றாரு. யாரையும் திட்டுறது இல்லைல. அதனால எதிரிகள் குறைவு தான்.
ம், ம்.
அதனால மிரட்டலும் இல்ல. ஒரு சமயம் ஒரு மட்டும் தான் ஒருவரு ஒரு நடு ராத்திரி, அதாவது நைட்டு 1 மணிக்கு மேலாக தொடர்ந்து பல இரவுகள் ஃபோன் அடிச்சு சரியான வசைபாடுதல் தான்.
ம்.
நான் எந்த பதிலும் சொல்றதில்ல, கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஓ!
ஃபோனே நான் வைக்கிறதும் இல்ல. நான் கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். வச்சுட்டா அவருக்கு வேகம் இன்னும் கூடும் அல்லவா? அவர் ஏன் பேசுறாரு?
ஆ.
அவருடைய உள்ளத்துல நம்ம மேல கோபம் இருக்கு. அவர் பேச விட்டா ஆட்டோமேட்டிக்கா தணிந்துரும் அல்லவா? பேசட்டும், இன்னும் பேச பதிலே கொடுக்க மாட்டேன்.
நீங்க ரிப்ளை பண்ணவே மாட்டீங்க.
ஏன் மௌனமா இருக்குங்கிறதுக்கு ஒரு 2 திட்டு எனக்கு.
<laughs>
அதையும் வாங்கிக்கிருவேன்.